சிலோன் தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். டான் பிரியசாத் வெளியானது உத்தியோகபூர்வ தகவல்கள். தமிழர்களுக்கு எதிராக பெரும் எதிர்ப்பலைகளில் ஈடுபட்டவர் மரணம் என்று தகவல். சிறைக்குள் பிள்ளையானுக்கு என்ன நடக்கிறது? வெளியிட்ட அனுர தரப்பு. சிஐடிக்கு வந்து குவியும் பிள்ளையானின் குற்ற சாட்சியங்கள் மற்றும் ஆதாரங்கள். கொழும்பில் நடுவீதியில் நபரொருவரை தாக்கிய அர்ச்சுனா எம்பி நீதிமன்றம் பிறப்பித்துள்ள அதிரடி உத்தரவு. மீண்டும் சிக்கலில் மாட்டிக்கொண்ட அர்ச்சுனா. புத்தாண்டில் ஜனாதிபதி குறும் செய்தி அனுப்பாததால் பல மில்லியன் ரூபாய் பணம் சேமிப்பு. அனுர தரப்பிலிருந்து சுட்டிக்காட்டப்படும் முக்கியமான செய்தி. மாறு வேடத்துள் வீட்டுக்குள் வந்த துப்பாக்கிதாரிகள். இயங்க மறுத்த துப்பாக்கியால் தப்பித்த உயிர். மதில் பாய்ந்து தப்பியோடிய போது மாட்டிக்கொண்ட பரிதாப நிலை. தென்னிலங்கை இப்பகுதியில் சம்பவம். இனி தொடர்வது விரிவான செய்திகள். சமூக மற்றும் அரசியல் செயற்பாட்டாளர் டான் பிரியசாத் உயிரிழந்துள்ளதாக மீண்டும் போலீசார் தெரிவித்தனர். நேற்று இரவு துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி டேன் பிரியசாத் ஆபத்தான நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. இருப்பினும் மீண்டும் நேற்று இரவு குறித்த நபர் உயிரிழந்து விட்டதாக அறிவிக்கப்பட்டது. இருப்பினும் நள்ளிரவு அவர் இதுவரையில் மிக ஆபத்தான நிலையில் உடன் இருப்பதாகவும் அறிவிக்கப்பட்டது. இன்று காலை போலீசார் வெளியிட்ட தகவல்களின்படி டான் பிரியசாத் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த குழப்ப செய்திகளால் சமூக வலைதளங்களில் போலீஸ் ஊடகங்களுக்கு எதிராக மக்கள் கொதித்தெழுந்ததை அவதானிக்க முடிந்தது. டான் பிரியசாத் மீது நான்கு துப்பாக்கிச் சூடுகள் மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்படுகின்றது. மோட்டார் சைக்கிளில் சென்ற இருவர் இந்த தாக்குதலை நடத்தியதாக கூறப்படுகிறது. மீதொட்டுமுல்ல பிரதேசத்தில் லக்சந்த செவன என்ற அடுக்குமாடி கட்டட தொகுதியில் பிரியசாத்துக்கு சொந்தமான வீட்டில் இருந்தபோது தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. டான் பிரியசாத் ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் ஆதரவாளர்களாக செயற்பட்டவர் என்பதோடு நவசிங்கள என்ற சிங்கள பௌத்த இயக்கத்தின் முக்கிய செயற்பாட்டாளர்களில் ஒருவர் என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கது. அவருக்கு எதிரான மேலும் பல குற்றச்சாட்டுகள் தொடர்பிலும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அமைச்சரும் அமைச்சரவை பேச்சாளருமான நலிந்த ஜேதிச தெரிவித்துள்ளார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கின்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டுரையாற்றிய போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். கிழக்கு பல்கலைக்கழக துணைவேந்தரின் கடத்தல் தொடர்பான குற்றச்சாட்டில் மாத்திரம் பிள்ளையானுக்கு எதிராக விசாரணைகள் முன்னெடுக்கப்படவில்லை. தற்பொழுது அவர் மீதான பல்வேறு குற்றச்சாட்டு தொடர்பான சாட்சியங்கள் கிடைத்து வருகின்ற நிலையில் அது குறித்து விசாரணை முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. எவ்வாறாயினும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் மேலும் பலர் கைது செய்யப்படும் போது இந்த வலையமைப்பு மற்றும் அதன் விசாலம் குறித்து அறிந்து கொள்ள முடியும். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு அம்பலமான தேதிகளில் இடம்பெற்ற பல கொலைகள் மற்றும் கப்பம் கோரல்கள் குறித்து விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது.
மேலும் பிள்ளையானின் சகாக்களாக கருதப்பட்டு மலேசியாவில் இருந்து நால்வர் அழைத்து வரப்பட்டுள்ளதாகவும் கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து உத்தியோகபூர்வமற்ற தகவல்கள் வெளியாகியுள்ளன. கொழும்பில் வைத்து நபர் ஒருவரை தாக்கி பலத்த காயங்களை ஏற்படுத்தியமை தொடர்பில் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவை நீதிமன்றில் முன்னிலையாகுமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கொழும்பு மேலதிக நீதவான் மஞ்சுள ரத்நாயக்கவால் இன்றைய தினம் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி பேஸ்லைன் வீதியில் வைத்து நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா கார விபத்தை ஏற்படுத்தினார். இதையடுத்து வாகனத்தில் இருந்தவரை தாக்கி பலத்த காயங்களை ஏற்படுத்தியதாக கிரான்பாஸ் காவல் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டது. இந்நிலையில் இது தொடர்பான வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் நீதிமன்றத்தில் முன்னிலையாகியிருந்ததோடு தாக்குதலில் பாதிக்கப்பட்டதாக கூறப்படும் லசந்த அபேவர்த்தன இன்று நீதிமன்றத்தில் சாட்சியம் வழங்கியிருந்தார். ஜனாதிபதியின் வருடாந்த சிங்கள மற்றும் தமிழ் புத்தாண்டு குறுஞ்செய்தியை அரசாங்கம் அனுப்பாததன் மூலம் தொன்னூற்றி எட்டு மில்லியன் ரூபாய் மிச்சப்படுத்தியுள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நிலந்தி கொட்டகேச்சி தெரிவித்தார். அரசியல் பேரணியில் உரையாற்றிய நாடாளுமன்ற உறுப்பினர் கொட்டகேச்சி இந்த ஆண்டு ஜனாதிபதியின் புத்தாண்டு செய்தி அனுப்பப்படவில்லை என்றும் இது முன்னைய ஆட்சிகள் பற்றிய ஒரு நடைமுறை என்றும் கூறினார். மேலும் இந்த ஆண்டு ஜனாதிபதியின் செய்தி அனுப்பப்படாத காரணத்தால் நாடு அல்லது கட்சியின் உறுப்பினர்கள் எந்த பிரச்சனைகளையும் எதிர்கொள்ளவில்லை. இருப்பினும் இந்த நடவடிக்கையால் ஒரு பெரிய தொகை சேமிக்கப்பட்டது. பொதுமக்களின் பணத்தை பயன்படுத்தி பொதுமக்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கும் குறும் செய்தியை அரசாங்கம் ரத்து செய்துள்ளது. இந்த நடைமுறையை முடிவுக்கு கொண்டு வருவது மட்டுமே வெற்றியாகும். புத்தாண்டு செய்திகளை அனுப்புவதற்காக ஒரு ஜனாதிபதி நியமிக்கப்படுவதில்லை. சாதாரண குடிமகனின் முன்னேற்றத்துக்காக பணத்தை ஒதுக்குவதை நிரூபித்துள்ளதால் நாட்டை முன்னோக்கி எடுத்துச் செல்ல சரியான தலைவர் இப்போது நியமிக்கப்பட்டுள்ளார் என குறிப்பிடப்பட்டுள்ளது. கட்டுநாயக்க போலீஸ் பிரிவுக்குட்பட்ட அடியம்பலம தேவமொட்டாவ பகுதியில் உள்ள ஒரு தொழிலதிபரை சுட்டுக்கொலை செய்ய முயற்சித்த இரு துப்பாக்கிதாரிகளில் ஒருவர் துப்பாக்கி மற்றும் ரவைகளுடன் கடந்த செவ்வாய் மதியம் கைது செய்யப்பட்டார். அடியம்பலம் கம்மூட்டாவ பகுதியைச் சேர்ந்த முப்பத்தேழு வயதுடைய அஞ்சனை என்ற குறித்த தொழிலதிபர் கடன் வழங்கும் தொழிலை நடத்தி வருபவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவ தினத்தன்று காலை பத்து ஐந்து மணியளவில் சிவப்பு நிற மோட்டார் சைக்கிளில் வந்த சந்தேக நபர்கள் வாகனத்தின் புத்தகத்தை வைத்து பணம் பெற்றுக்கொள்ள வந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை சந்தேக நபர்களில் ஒருவரின் கால் முறிந்துள்ளதோடு மேலும் அவர் தனது துப்பாக்கியால் தன் உயிரை மாய்த்துக் கொள்ளவும் முயற்சி செய்ததாக தெரிவிக்கப்படுகிறது. கைது செய்யப்பட்ட நபர் தற்போது மருத்துவ சிகிச்சைக்காக நீர்கொழும்பு பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மற்றொரு துப்பாக்கிதாரி ஒன்பது மில்லிமீட்டர் பிஸ்டலுடன் பகுதியிலிருந்து காணாமல் போயுள்ளார். இருப்பினும் அவர் நீர்கொழும்பு பகுதியைச் சேர்ந்தவர் என போலீசார் தெரிவித்தனர். மேலும் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் சிலோன் தமிழின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Ceylon Tamil dot com என்கின்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.